ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நல்லா இருக்கேன் சுரேஷ்.
சார் இப்போ எப்படி சார் ஓபிஎஸ் சாரும் டிடிவி சார் மற்றும் இவங்க செங்கோட்டையன் மூணு பேர் சேர்ந்து தான் போக போறாங்களா சார் பசும்பொன்னுக்கு?
ஆமா ஆமா, அங்க பசும்பொன்னுல மூணு பேர் சேர்ந்து தான் அஞ்சலி செலுத்த போறாங்க.
ஆ சார், காலையிலேயே ஒரு ஆலோசனை கூட்டம் பாண்டியன் ஹோட்டல்ல நடந்ததா தகவல் சொல்றாங்க சார், உண்மையா?
ஆ ஆமா, காலையில வந்து அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் தங்கியிருந்த பாண்டியன் ஹோட்டலுக்கு செங்கோட்டை அண்ணன் வந்திருந்தாரு.
ஆ
ரெண்டு பேரும் பேசுறாங்க. தினகரன் அண்ணன் போன்லையும் பேசிக்கிட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னா அதன் அடிப்படையில மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து அஞ்சலி செலுத்துவதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ஆ
அது சார்ச்சுக்கிட்ட போனோன்னா மூணு பேரும் ஒரே வேன்ல ஏறி
எங்க இருந்து சார்? எங்க இருந்து இப்போ? ஆமா சார், இப்போ ஆண்டி வேலை போயிட்டு இருக்காங்க செங்கோட்டையனும் இவங்க ஓபிஎஸ் சாரும்.
அங்க திரு திருப்பாச்சேரி கிட்ட ஒரு பெரிய சந்திச்சாச்சு. அவங்க தினகரனையும் சந்திச்சாச்சு. அவர் பின்னாடி வந்துகிட்டு இருக்காரு அவரோட பரிவாரங்களோட.
ஓகே, அவங்க பிரச்சார வாகனத்துல நீங்க எல்லாரும் ஒன்னா போய் அஞ்சலி செலுத்த போறீங்க.
ஆஹ் பிரச்சார ஆமா, ஓ ஓபிஎஸ் அண்ணனோட பிரச்சார வாகனத்துல
வி கே சசிகலா அவர்களும் வந்து கொண்டதா தகவல் இருக்கு சார், வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அவங்க வி கே சசிகலா அவங்களும் வரதா தகவல் சொல்றாங்க.
யார் யாரு?
அவங்கள்ட்டையும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆமா, அவங்க அவங்க ஆண்டுதோறும் அஞ்சலி செலுத்துவதற்கு வந்துகிட்டு தானே இருக்காங்க.
அவங்கள்ட்ட பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, அவங்க அநேகமா இந்த நிகழ்வில் அவர்கள் பங்கெடுப்பார்களா என்பது தெரியாது. பட் அவர்களையும் இணைத்து செயல்படுவதாகத்தான் திட்டம் இருக்குது. ஆஹ்
ஓகே, இது எப்படி சார் இன்னைக்கு பேசி முடிவெடுத்ததா இல்ல எப்படி சார் இவங்க எல்லாம் ஒன்னா ஆகலாம்னு சொல்லி?
இல்ல, இந்த உங்க மூணு நாலு பேரும் ஒண்ணு சேரணுங்கிறது நீண்ட நாட்களாக விவாதிக்கப்பட்டது. அதுக்கு ஒரு நல்ல சூழல் வரணும்னு எதிர்பார்த்தா அந்த சூழல் இன்றைக்கு தேவர் திருமகனாருடைய இந்த ஜெயந்தி தான் பொருத்தமான நாளாக இருக்குங்கிற அடிப்படையில இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
சரி, டிடிவி டிடிவி சார் அவங்களுடைய பிரச்சார வாகனத்துல மூணு பேரும் ஓபிஎஸ் சார் மற்றும் செங்கோட்டையன் ஆகிய மூன்று பேர்களும் ஒரே ஒன்றாக பயணிக்க போகிறார்கள். It is correct sir?
ஆமா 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 தம்பி.
Okay sir, okay. அடுத்த அரசியல் நகர்வு எப்படி சார் இருக்கும் இனி இந்த மூணு பேர் சேர்ந்து?
இந்த அரசியல் பலமாக நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களை எல்லாம் துச்சமாக நினைத்த அளவிற்கு அவ்வளவு அவர் நாங்கள் அதை அவ்வளவு எளிதாக எங்களை எடுத்துக்கொள்ள முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உண்மையான பலம் மிகுந்த பலமிக்க வலிமையான சக்தி நாங்கள் தான் என்பதை எடுத்துக்காட்டக்கூடிய வகையிலே இந்த நாளுடைய இணைப்பு ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும்.
சார், நீங்க நீங்க ஒரு தனி கூட்டணி அமைக்கலான்ட்டு முடிவு பண்ணிருக்கீங்களா சார்? ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வேற இல்ல
இல்லை, நிச்சயமா நாங்க வந்து உண்மையான அதிமுக யாருங்கிறது கிட்டத்தட்ட சற்றப்ப நாங்க தான் என்கிற நிலை வருகிற பொழுது நிச்சயமாக எங்கள் கூட்டணி எங்களை நோக்கி தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும்.
சார். அது எப்படி சார் அதிமுக?
எங்களுக்கும் எங்களுக்கும் நல்ல நல்ல அமைப்பு இயக்கங்களிலிருந்து அழைப்பு வருவதற்கான ஒரு சூழலும் உண்டு. எனவே வந்து We will be a political force to reckon with in the upcoming twenty twenty-six assembly elections.
இல்ல சார், டிடிவி சார் வந்து நாங்க வந்து எ- எடப்பாடி அவங்க கூட சேரவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ
அவரை முதலமைச்சராக்கலாம் எங்களால முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அங்க நீங்க போக முடியாது.
ஆ
திமுக கிட்டையும் நீங்க போக முடியாது.
ஆ
ஏன்னா திமுகவை எதிர்த்து தான் உங்களுடைய கட்சி ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா,
வேற உங்களுக்கு எங்க சார் ஆப்ஷன் இருக்கு? டி விஜய் அவர்கள்
நிச்சயம் சார். நாங்க இது விடுங்க சார், ஏன் மூன்றாவது அணி தமிழ்நாட்டில் இருந்தது இல்லையா?
கண்டிப்பா இருந்திருக்கு சார்.
தமிழ்நாட்டில் மூன்றாவது நாங்கள் தான் திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டிங்கிற நிலைமை உருவாங்க. நீங்க பார்க்க பார்க்கத்தான் போறீங்க. ஆ போட்டி என்பது அண்ணன் ஓபிஎஸ், அண்ணன் செங்கோட்டையன், அண்ணன் டிடிவி தினகரன், திருமதி சசிகலா அம்மையார் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பு தான் திமுகவுக்கு வலுவான போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம்.
ஓ ஓ
பாருங்க நீங்க.
சார், இது எப்படி சார் இது இது வந்து ஹோட்டல்ல வச்சு முடிவு பண்ணதா சார் நம்ம இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி?
இல்ல இல்ல, ஏற்கனவே இந்த தலைவர்கள் பல கட்டமா பேசிக்கிட்டு இருந்தது.
ஆ.
இன்றைக்கு வந்து இந்த நாள் தேவர் தேவர் ஜெயந்தி என்பது ஒரு அதுக்கு உகந்த நாளாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஹோட்டல்ல வந்து இன்றைக்கு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்தார்கள். அங்கே விரிவாக பேசி தினகரன் அண்ணன் தொலைபேசியில பேசினாங்க.
ம்.
பேசி எடுக்கப்பட்ட முடிவு திருமதி சசிகலா அம்மையார் அவர்களுடையும் இன்னும் வரும் நாட்களில் பேசி அனைவரும் இணைந்து செயல்படுவதாக இன்றைக்கு ஒரு வலுவான ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆ
நன்றி சார், நன்றி சார். உங்களுடைய நல்ல நோக்கம், வாழ்த்துக்கள்.
வாங்க, Okay, thank you.
Okay.